குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிற என் அன்பு சகோதரர்களுக்கு, என் நண்பர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். உங்களை நான் தப்பு சொல்லலை, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கல. ஆனால் பின்னாடி வரும் விளைவுகளை புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படி என்பதற்காகத்தான் நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளாக, தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறேன். தயவுசெய்து இதை கேட்க ஆன் பண்ணிவிட்டு இவர் என்ன சொல்ல போகிறாருன்னு சொல்லி உடனே கட் பண்ணிவிட்டு வேறு வீடியோ பார்க்க போயிடாதீங்க. என்ன தான் சொல்ல வரேன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணலை, ஒரு வேண்டுகோளாக தான் நான் வைக்கிறேன். ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப வேதனையாக இருக்குங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது. உங்கள் காசு தான், உங்கள் காசில் தான் குடிக்கிறீங்க. உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கோ உங்களை கேள்வி கேட்குறதுக்கோ எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. உண்மைதாங்க, எந்த அதிகாரமும் எனக்கு கிடையாதுங்க. ஆனால் உங்கள் மேலே எனக்கு அக்கறை இருக்குங்க. ஏன்னா நீங்கள் என் சகோதரர், என் நண்பர். உங்கள் மேலே எனக்கு ரொம்ப அக்கறை இருக்குங்க. அதனால தாங்க நான் பேசுகிறேன். அதனால் தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு என்ன தான் பேசுகிறேன்னு கொஞ்சம் கேளுங்க. நிச்சயமாக ஒருவேளை இதை முழுசாக கேட்கும்போது உங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றம் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் உழைக்கிறீங்க, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் குடிக்கிறீங்க. இது உங்கள் உழைப்பு, உங்கள் காசு. உங்களுக்கு தனி மனித சுதந்திரம் இருக்குது. நீங்கள் தாராளமாக வாங்கி குடிக்கிறீங்க. ஓகே, எல்லாம் நியாயம்தான். இதில் என்ன தப்பு இருக்குது? எனக்கு உடம்பு வலிக்குது, நான் குடிக்கிறேன். எனக்கு மனசு சரியில்லை, குடிக்கிறேன். பொண்டாட்டி சரியில்லை, குடிக்கிறேன். பிள்ளைங்க சரியில்லை, குடிக்கிறேன். முதலாளி சரியில்லை, குடிக்கிறேன். வாழவே பிடிக்கல, குடிக்கிறேன். சரிங்க, பல காரணங்கள் இருக்குங்க குடிக்கிறதுக்கு. ரைட்டுங்க. இப்போ நான் எனக்குள்ளே என்ன ஒரு கேள்வினா, உங்களுக்கு வாழணுங்கிற ஆசை கொஞ்சம் கூட இல்லைங்களா? நல்லா வாழணும், பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், நானும் வாழ்க்கையில் வாழ்ந்ததுக்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போகணும் அப்படி என்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லையா? சரிங்க, இப்போ நீங்கள் குடிக்கிறீங்கங்க. இப்போ இதில் குடியினால் பாதிக்கப்பட்டவங்களும் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, இன்னும் பாதிப்பு அடையாதவங்களும் இதை கேட்டுட்ருப்பீங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் குடிக்கிறீங்க, உங்கள் காசு செலவு பண்ணி உங்களுக்கு குடிக்க எல்லா உரிமையும் இருக்குது, அதனால் நீங்கள் குடிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் குடித்ததுக்கப்புறம் இது என்ன நடக்கும் அப்படின்னா, மதுபானம் குடிக்கிறவங்களுக்கு எப்போ எது நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் சமீப காலமாக மருத்துவமனைக்கு போய் வியாதிப்பட்டு படுத்திருக்கிறவங்களை விசாரிக்கும் பொழுது, பிரச்சனையோடு இருக்கிறவங்களை விசாரிக்கும் பொழுது, அதில் 90% இந்த குடியினால், குடி பழக்கத்தினால, குடி போதையினால தான் அங்கே ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன வேணாலும் நடக்குங்க. இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க, ஆனாலும் குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இதனால் என்ன விளைவு வரும் அப்படின்னா, எப்போ உங்களுக்கு கை கால் இழுத்துக்கணும்னு தெரியாதுங்க. எப்போ உங்கள் மூளை பாதிக்கப்படும்னு தெரியாதுங்க. எப்போ உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும்னு தெரியாதுங்க. எப்போ வேணாலும் வரும். அதே போல் எப்போ உங்கள் கிட்னி ஃபெயிலியர் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. அதே போல் எப்போ உங்கள் நுரையீரல் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. எப்போ உங்கள் கல்லீரல் பாதிக்கப்படும்னு உங்களுக்கு தெரியாது. எப்போ உங்கள் குடல் பாதிக்கப்படும்னு தெரியாது. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்குங்க. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும்.
ஆக மொத்தம் உங்கள் உடம்பு சீர்கெட்டு போயிடும், சீரழிஞ்சு போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி போக ஆரம்பிக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அழுக ஆரம்பிக்கும், கேன்சரே வரும். உங்களை பயமுறுத்துறதுக்கு சொல்ல, ஃபேக்ட், உண்மை தான். இப்படி தான் நடந்துட்டுருக்கு. இப்படி தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அனுமதிக்கப்படுறாங்க. எத்தனை பேர் சொல்லியும் கேட்கறதில்ல, என்ன நடந்தாலும் யோசிக்கிறதில்ல. இருக்கிற வரைக்கும் இருப்போம், ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்திருக்கும் பொழுது அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பாதிப்பு இருக்கு பாருங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அந்த ஒவ்வொரு மனுஷனும் கத்துற கதற அந்த சத்தத்தை காதில் கேட்க முடியலைங்க. அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை. இவங்க கதறலை விட இவங்களை பெற்ற தாய், இவங்களை பெற்றெடுத்த தகப்பன், இவங்கள் உடன் பிறந்த சகோதரிகள், சகோதரர்கள், இவர்களை கட்டின மனைவிகள், இவர்களுடைய பிள்ளைகள் கதறுகிற கதறல் அதை விட ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதை என்னைக்காவது யோசனை பண்ணியிருக்கிறீங்களா? கொஞ்சமாவது யோசிங்க. இன்னைக்கு குடிச்சிட்டு திடீர்னு வியாதி வந்து ஒருவேளை நீங்கள் இறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் இருக்கிற இடத்த வேற யாராலையும் நிரப்ப முடியாதுங்க. நீங்கள் இருக்கிற இடத்த வேற யாராலையும் ஃபில் பண்ண முடியாது. நீங்கள் இந்த குடியினால் குடிச்சு குடிச்சு உங்கள் சரீரத்தில் பிரச்சனையாகி இந்த உலகத்தை விட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்கள் மனைவி விதவையாக்கப்படுவாங்க. யோசனை பண்ணியிருக்கீங்களா? உங்கள் பிள்ளைகள் அனாதையாக்கப்படுவார்கள். யோசனை பண்ணியிருக்கீங்களா? எத்தனை சொந்த பந்தங்கள் இருந்தாலுங்க நீங்கள் இருக்கிற மாதிரி வேற யாராலையும் இருக்க முடியாது. உங்கள் இடத்தை வேற யாராலையும் நிரப்ப முடியாது. ஒரு கணவன் இல்லைன்னா அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுங்களா? எத்தனை பேர் தவறான எண்ணத்தோட அவங்கள பார்ப்பாங்க, எத்தனை பேர் தவறா பேச முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் யோசனை பண்ணியிருக்கீங்களா?
ஒவ்வொரு பிள்ளைங்களும் அவங்க அப்பா ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுட்டு கூட்டிகிட்டு போகும்போதும், வெளியில் அவங்க அப்பா கூட்டிகிட்டு போகும்போதும், இதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் பிள்ளைங்க மனசு எப்படி தவிக்கும் தெரியுமா? ஐயோ, எங்கள் அப்பா மட்டும் இருந்தாருன்னா நான் இப்படி அனாதை போல் இருக்க மாட்டேனே. எத்தனை பிள்ளைங்க ஸ்கூலில் கதறாங்க தெரியுங்களா? நான் போய் பேசி கேட்கும் பொழுது கதறாங்கங்க, எங்கள் அப்பா இறந்துட்டாங்க சார், என் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் அவங்க அப்பா கொண்டு வந்து விட்டுட்டு போகும்போது கூட்டிகிட்டு போகும்போது பார்க்கும் பொழுது மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணும் சார். சார், எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் எனக்கு எது வேணும்னாலும் எங்கள் அப்பாட்ட கேட்பேன் சார். ஆனால் இன்னைக்கு நான் யாருக்கிட்ட போய் கேட்பேன் சார் எனக்கு இது வேணும்னு சொல்லி? எந்த உரிமையில் என்னால் கேட்க முடியும் சார்? பிள்ளைங்க அழுகுறாங்க. இப்படி எத்தனை விதமான பிள்ளைகள் அனாதை போல இருக்காங்க தெரியுங்களா? உங்களுக்கு என்னங்க, உங்கள் காசு உங்கள் இஷ்டம், நீங்கள் குடிச்சு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்குவீங்க, இந்த உலகத்தை விட்டே போயிடுவீங்க. ஆனால் உங்களையே நம்பி இருக்கிற உங்கள் மனைவி பிள்ளைங்க வாழ்க்கை, அதை ஏங்க யோசிக்க மாட்டீங்க? கொஞ்சமாவது யோசிங்க பிரதர், கொஞ்சமாவது யோசிங்க. யாருக்கு தாங்க பிரச்சனை இல்லை? எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குங்க. அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியது சாராயத்துக்கு கிடையாது. குடிச்சிட்டா சரியா போயிருமா? குடிச்சிட்டா சரியா போயிருமா? யோசனை பண்ணி பாருங்க. நீங்க குடிச்சு இப்ப எதை சாதிச்சிருக்கிறீங்க? என்ன பண்ணியிருக்கிறீங்க? என்ன நல்லது நடந்திருக்கு நீங்க குடிச்சதுனால? சொல்லுங்க பார்க்கலாம். உங்க உடம்ப தான் நீங்க கெடுத்து வச்சிருக்கிறீங்க. நீங்க நல்லா ஆரோக்கியமா இருந்து, குடும்பத்தோட சந்தோஷமா இருந்து, அந்த பிள்ளைங்களுக்காக வாழ்ந்து, எவ்வளவோ செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு, அதெல்லாம் செஞ்சு, ஏங்க இதுதாங்க வாழ்க்கை. குடும்பங்கிறது ஒரு தடவை தாங்க. மனைவி என்பது ஒரு தடவை தான், பிள்ளைகள் என்பது ஒரு தடவை தான். அதை இழந்துடக்கூடாது, பார்த்துக்கங்க. மனைவி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, நாம சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்குங்க. நம்ம மனைவியை நல்லவங்கன்னு நாம தான் நினைக்கணும். நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க தானே நாம தான் நினைக்கணும். நாமளே மனைவி சரியில்லை, நாமளே பிள்ளைங்க சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு நமக்கு நாமளே காரணத்தை சொல்லிட்டு குடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம பார்வைக்கு அவங்க சரியில்லாதவங்களா தான் தெரிவாங்க. முதல்ல உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் மனைவியை, உங்கள் பிள்ளைங்களை நல்லவங்கன்னு முதல்ல நம்புங்க. அவங்க நல்லவங்க, நல்லா தான் இருக்காங்கன்னு முதல்ல நம்புங்க. அவங்களுக்காக வாழணும்னு முயற்சி பண்ணுங்க.
தயவு செஞ்சு குடிக்காதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், தயவு செய்து குடிக்காதீங்க. நீங்கள் குடிக்கிறதுனால எந்த லாபமும் கிடையாது, எந்த நன்மையும் கிடையாது, யாருக்கும் பிரயோஜனமும் கிடையாது, உங்களுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது நீங்கள் குடிக்கிறதுனால. தயவுசெய்து ப்ளீஸ் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், குடிக்காதீங்க. தயவுசெய்து குடிக்காதீங்க. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத மனுஷனுக்கு திடீர்னு ஒரு பாதிப்பு வருதுங்க. நீங்கள் இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பை சீரழிச்சிங்கன்னா எப்போ பாதிப்பு வரும்னே தெரியாது, எப்போ மரணம் வரும்னே தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக தெரியும், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி வந்தால் ஈஸியாக காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். ஆனால் ஆல்கஹால், இந்த சாராயத்துக்கு அடிமையாகி குடிப்பழத்துக்கு அடிமையாகி சரீரத்தில் பிரச்சனை வந்தால் உங்களை காப்பாற்றி கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப டேஞ்சர். தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. வாழுங்க, தயவு செய்து வாழுங்க. வாழணுங்கிற ஆசையை உருவாக்கிக்கங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்கங்க. தைரியமாக இருங்க. குடும்பத்துக்காக வாழுங்க. உங்களுக்கு கிடைச்ச குடும்பம் ரொம்ப அற்புதமான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை நேசிங்க, பிள்ளைங்களை நேசிங்க. இந்த பூமியில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒன்றை சாதிக்கணும், பிள்ளைகளுக்காக மனைவிக்காக ஏதாவது ஒன்றை செஞ்சுட்டு போகணும். அந்த மனநிலைக்கு வாங்க. தயவுசெய்து குடிக்காதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், தயவுசெய்து குடிக்காதீங்க. குடித்தா போதை வருதுங்க. நானும் ஒரு காலத்தில் குடித்தவன் தாங்க, எனக்கு தெரியுங்க. நானும் ஒரு காலத்தில் குடித்தவன் தான். எல்லாத்தையும் குடிச்சு பார்த்துட்டேன். பட்டை சாராயத்திலிருந்து எல்லா விதமான மதுபானங்களையும் குடிச்சு பார்த்துட்டேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு குடிக்கவே பிடிக்கிறது இல்லைங்க. குடியை விடுறது ரொம்ப ஈஸி. இப்போ எனக்கு குடிக்கிற எண்ணமே வர்றது இல்லையே, அந்த வாசமே எனக்கு பிடிக்கிறது இல்லை, கொமட்டுதுங்க. தயவு செய்து குடிக்காதீங்க பிரதர், சகோதரரே, ப்ளீஸ் கையெடுத்து மறுபடியும் கும்பிட்டு கேட்குறேன், தயவு செய்து குடிக்காதீங்க. நீங்கள் குடிக்கிறதுனால யாருக்குமே நன்மை கிடையாது. எத்தனை குடும்பம் சீரழிஞ்சு நிற்கிது தெரியுங்களா? எத்தனை குடும்பம் நடுத்தருவில் நிற்கிது தெரியுங்களா? எத்தனை குடும்பம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு தெரியுங்களா?
ஹாஸ்பிட்டலில் பார்த்தேங்க, ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு சகோதரி, நாலா பக்கமும் மண்டையில் தையல். என்னன்னு கேட்டால் வீட்டுக்காரு குடி போதையில் குழைவுகள்ல எடுத்து மண்டை மண்டையை அடிச்சிருக்காரு. ஏங்க எவ்வளோ கொடுமையான தாக்குதல் பாருங்க. இன்னொரு பெட்டில் பார்த்தா ஒரு 36 38 வயசு மதிக்கத்தக்க ஒரு சகோதரர் அட்மிட் ஆயிருக்காரு. கத்துறாரு, கதறாரு. என்னன்னு கேட்டால் குடிச்சதுனால ஹார்ட் அட்டாக். பொண்டாட்டி பிள்ளைங்க தவிச்சு போய் நிற்கிது அப்படியே. அவங்க மனைவி, அவங்க பிள்ளைகள், அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நானும் என் பிள்ளைங்களும் விஷத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு சாக போறோம். இந்த பிரச்சனை உங்களோட போறது இல்லைங்க, உங்க குடும்பத்தையும் பாதிக்கும். தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு நீங்க தான் முடிவு எடுக்கணுங்க. எந்த மனுஷனும் இன்னொரு மனுஷனால திருத்த முடியாது. ஒவ்வொரு மனுஷனும் தன்னைத்தானே திருந்துவதற்கு முயற்சி எடுக்கணும். நீங்களா திருந்தினாதான் உண்டு. நீங்களா முயற்சி எடுத்து அதை விட்டாதான் உண்டு. அரசாங்கத்தை குறை சொல்லியோ மதுபானம் தயார் பண்றவங்களை குறை சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களை நீங்க தான் திருத்திக்கணும், நீங்க தான் முடிவெடுக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க குடியை விட்டுட்டா பாதிப்பு வரும்னு. அதெல்லாம் சும்மா பொய்ங்க, கட்டுக்கதைங்க. குடியை விட்டுட்டு நாளா நல்லா தானே இருக்கேன், உடனடியாக விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா. ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. விட்டுருங்க, விட்டு தொலைங்க அதை. நான் கொஞ்சோண்டு குடிச்சுக்கிறேன், நான் கொஞ்சோண்டு குடிச்சுக்கிறேன், நான் கொஞ்சோண்டு குடிச்சுக்கிறேன். இல்லவே இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாலாம் ஒரே அடியாக விடுங்க, உங்கள் உடம்புக்கு ஒரு பாதிப்பு வராது, நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. ஒரு அடியாக விட்டுருங்க. நான் விட சொல்கிறது விஷத்தை குடிக்காதீங்கன்னு சொல்கிறேன். ப்ளீஸ் தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. உங்கள் மேலே எனக்கு நிறைய அக்கறை இருக்குது, அதனால தான் நான் பேசுகிறேன். ஏன்னா உங்கள் பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடங்களுக்கு நான் போய் பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் நான் போய் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்பா குடியினால் இறந்து போய், குடியினால் பிரிஞ்சு போய் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க கத்துற கதற எவ்வளோ காரியங்களை நான் கேட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? எங்கள் அப்பா திருந்தவே மாட்டாருங்களா சார்? எத்தனை பிள்ளைங்க கேட்குறாங்க தெரியுமாங்க? ரொம்ப வேதனையாக இருக்குங்க. எங்க உங்கள் பிள்ளைங்க மேலே உங்களுக்கு கொஞ்சமாவது பாசம் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் உங்கள் பிள்ளைங்களுக்காகவாவது குடிக்காமல் இருங்க. அவங்க திருமணமாகிறத நீங்கள் பார்க்கணும், அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களை, உங்கள் பேர பிள்ளைங்களை நீங்கள் பார்க்கணுங்க. அந்த ஆசையெல்லாம் இருந்துச்சுன்னா குடிக்காதீங்க. குடிக்கிறதுனால போதை வருதுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுமா? இந்த உலகத்திலேயே சிறந்த போதை என்ன தெரியுமா? அன்பு.
உங்கள் மனைவி மேலே, உங்கள் பிள்ளைங்க மேலே உண்மையான அன்பை காட்டுங்க. இந்த சாராய போதையை விட 100 மடங்கு போதையாக இருக்குங்க. அந்த போதைக்குள்ளே வாங்க, அன்பு என்கிற போதைக்குள்ளே வாங்க, குடும்பத்தை நேசிக்கிற என்கிற போதைக்குள்ளே வாங்க. நிச்சயமாக அந்த குடிப்பழக்கம் உங்களை விட்டு தூரமாக போயிடும். குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்பொழுதெல்லாம் உங்கள் மனைவி உங்கள் பிள்ளைங்களை அப்படியே நினச்சி, அவங்களுக்கு நாளைக்கு நான் இல்லைன்னா அந்த இடத்த யார் நிரப்புவா அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த குடிக்கிறங்கிற எண்ணம் உங்களை விட்டு தூரமாக போயிடும். ஆமாங்க, கடைசியாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் திருந்த முயற்சி பண்ணுறேன், நான் அதிலிருந்து வெளியில் வர முயற்சி பண்ணுறேன். ஆனால் என்னால் முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சரண்டர் ஆயிருங்க. ஏசப்பா, இந்த குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையாக்க உங்களால் மட்டும்தான் முடியும். அவர்கிட்ட சரண்டர் ஆயிருங்க. ஒரு வாரம் குடிக்காமல் இருக்கிறீங்க, மறுபடியும் ஒரு நாள் குடிச்சிட்டிங்களா, பிரச்சனை இல்லை. மறுபடியும் ஆண்டவர்கிட்ட அப்படியே ஆண்டவரை விட்டு மட்டும் தூரமாக போயிடாதீங்க. என்னை முற்றிலும் மாற்றுங்க, முற்றிலும் மாற்றுங்கன்னு இப்படி நீங்கள் எப்பொழுதும் ஏசப்பா கூட நீங்கள் அந்த ஒரு பிணைப்போடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த குடி பழக்கம் உங்களை விட்டு நிரந்தரமாக தூரமாக போயிடும். குடிக்கணுங்கிற எண்ணமே இல்லாமல் போயிடும். நீங்களும் உங்கள் குடும்பமும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய ரட்சிப்பை ஏற்படுத்துவார். நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. வியாதி உங்களை அணுகாது. உங்கள் குடும்பம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? கடைசி தீர்வு இயேசு கிறிஸ்து தான். அந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகாமல் இருக்க, குடியிலிருந்து நிரந்தரமாக விடுதலை ஆவதற்கு உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தாராளமாக எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். நான் இதில் என்னுடைய ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். திருப்பூர் பெருமாநல்லூர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் ஜானி. என்னுடைய சொந்த ஊர் தஞ்சாவூர். நான் இப்போ திருப்பூர்லேருந்து உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் என்கிட்ட நீங்கள் ஃபோனில் பேசலாம், நேரில் என்னோட வந்து சந்தித்து பேசலாம். நான் உங்கள் சகோதரன், உங்கள் நண்பன். அதனால் தயவு செய்து நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. உங்களுக்காக நான் ஒரு சின்ன ஜெபம் பண்ணுறேன். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அருமையான என் அன்பு சகோதரர்கள், என் அன்பு நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன்.
இந்த குடி பழக்கத்திலிருந்து இவர்களுக்கு ஒரு நிரந்தர விடுதலை உம்மால் உண்டாகட்டும். இந்த குடி பழக்கத்தை முற்றிலும் ஆண்டவரே விட்டு விடுவதற்கு இவர்களுக்கு இரக்கம் பாராட்டுங்க, இவர்களுக்கு கிருபை பாராட்டுங்க, இவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. உங்களால் மட்டும்தான் முடியும் ஆண்டவரே. என் சகோதரர்களை, என் நண்பர்கள் நீங்க காப்பாத்துங்க ஆண்டவரே. அவர்களுக்கு மனைவி இருக்காங்க, பிள்ளைங்கள் இருக்காங்க, பெத்தவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா சமாதானமா குடும்பமா நல்லா இருக்கணும். நீங்க உதவி செய்யுங்க, இவங்களை காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விடுதலை உண்டாகட்டும் என் சகோதரர்கள் வாழ்க்கையில், நண்பர்கள் வாழ்க்கையில். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you brothers, God bless you. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்களால் குடிக்காமல் வாழ முடியும். ஹாப்பியாக இருங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோட நண்பர்களாக இருங்க. என்னை உங்கள் சகோதரராக ஏற்றுக்கொள்ளுங்க. எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். God bless you. God bless you.